இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்மளோட ப்ரிக்ஃபீல்ட்ஸெலாம் இருக்கக்கூடிய ஃபன் மேக்ஸ்க்கு வந்திருக்கோம் செகண்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோங்க ஸோ எங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாேருமே வந்துட்டு ப்ளே பண்ணி என்ஜாய் பண்ணக்கூடிய அளவுக்கு சூப்பரான விஷயங்களை உள்ள வச்சிருக்காங்க அது மட்டும் இல்லைங்க சேர்டர்டே சண்டே ஆச்சுன்னா இங்கே க்ரௌடு செம்மையாக இருக்கும் ஸோ இப்போ உள்ளே போய் என்னென்ன மாதிரி ப்ளேயிங் கேம்ஸ் எல்லாம் இருக்குது நமக்கும் கிட்ஸுக்கும் உள்ளே வந்துட்டோம் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கேம்ஸஸ்லாம் இருக்குது ஸோ கிட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டைமிங் கேம்ஸ் எல்லாம் இருக்குது ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது ஸோ எங்கே பாத்தீங்க அப்படின்னா கிட்ஸ் வந்துட்டு சூப்பராக வந்து ட்ரெயினில் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இதுவுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் நெக்ஸ்ட்டு இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது வாங்க ஒன் பை ஒன்னா என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஃபன் மேக்ஸில் பாத்துட்டு இருக்க கேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஆர் கேம் ஸோ இதில் பாத்தீங்க அப்படின்னா அவங்க நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க இதில் என்ன ஹைலைட்டான விஷயம் அப்படின்னா நம்ம ரோலர் கோஸ்ட்லாம் இருக்குது பார்த்திங்களா ஸோ மாதிரி ஒரு எஃபெக்ட்ல இருக்கும் ஸோ அதோட விஷுவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே தெரியும் ஸோ த்ரீ டி எஃபெக்ட்லாம் நமக்கு அங்கே ரோலர் க்ளோஸில் போகிற ஒரு ஃபீல் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய கேமில் தெரியும் ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஃபன் மேக்ஸ் ப்ரூக் ஃபீல்ஸில் இருக்காங்க வந்து மறக்காம என்ஜாய் பண்ணிக்கோங்க மிஸ் பண்ணிடாதீங்க எவ்ரி சாட்டர்டே சண்டே வந்து எக்கச்சக்கமான க்ரௌட் வர காரணமே இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஸோ நெக்ஸ்ட் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கேம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க ஓகே நெக்ஸ்ட்டு நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கேம் பற்றி பேச போகிறோம் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேர் ரோ ஹேர் ஓகி ஸோ இங்கே பாருங்களேன் மாம் அண்ட் அவங்க சன் வந்து பிளே பண்ணிட்டு இருக்காங்க ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு போல இருக்கு ஸோ தம்பி இந்த கேம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஓகே ஓகே ஃபைன் ஸோ மேம் நீங்க சொல்லுங்க இந்த கேம் எப்படி இருக்கு சூப்பராக இருக்குங்க மேம் அவங்க சன்னோட பிளே பண்ணும்போது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கு எவ்ரி வீக் வந்துடுவீங்களா ஓகே தேங்க்யூ மேம் தேங்க்யூ ஸோ நீங்கள் வந்து கன் கண்டினியூ பண்ணலாம் அண்ட் இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக வந்துட்டு சூப்பராக என்ஜாய் இருக்காங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ப்ரிக் ஃபீல்ஸில் இருக்கக்கூடிய ஃபன் மேக்ஸ் வந்துடுங்க இன்னும் நெக்ஸ்ட் என்ன கேம் இருக்குது இன்ட்ரெஸ்டிங் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க ஸோ நெக்ஸ்ட் கேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க ஸோ இதுவுமே வந்து கிட்ஸுக்கான கேம் தான் இதில் வந்து ஜஸ்ட்டு ஏதாவது வந்து நீங்கள் இதை ப்ளக் பண்ணி எடுத்து இதில் போட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கான ஸ்வீட் வந்து கிஃப்ட்டாக கிடைக்கும் அண்ட் இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க ஸோ அதுக்குள்ளே வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ இதுவுமே இன்ட்ரெஸ்டிங்கான கிட்ஸ் கேம் அப்படின்னு கூட சொல்லலாம் ஓகே ஸோ கலர்ஃபுல்லா வந்து பால்ஸும் வந்து இருக்கு இன்னொன்று வந்து ஸ்லைடும் இருக்குது ஸோ என்ன பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரோப் மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க ஸோ இதுலேயுமே வந்துட்டு ப்ளே பண்ணலாம் சேஃபான ஒரு பிளேயாக தான் இருக்கும் ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஜம்பிங் டைப்ஸில் வந்து போட்டிருக்காங்க ஸோ இந்த மாதிரியும் வந்துட்டு இருக்குது பிரிட்ஜ் டைப்பில் வந்து இருக்கு நெக்ஸ்ட் வந்து இந்த மியூசிக் இதில் நம்ம வந்து கால் வச்சாலே வந்துட்டு மியூசிக் வந்து கேட்கும் ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேம்ஸ் வந்து இங்கே இருந்துகிட்டு இருக்குது ஸோ கிட்ஸுக்கு மட்டும் கிடையாதுங்க நமக்குமே வந்துட்டு எக்ஸலென்ட்டான கேம்ஸ் எல்லாம் இருக்குது ஸோ மிஸ் பண்ணிடாமல் நம்மளோட ஃபன் மேக்ஸை வந்து விசிட் பண்ணுங்கள் அண்ட் எவ்ரி வீக் நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ஸ்பாட்டை வந்து இதுதான் மிஸ் பண்ணிடாதீங்க ஓகே நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப சூப்பரான ஃபேமிலி என்ஜாய் பண்ணக்கூடிய பம்பர் கார் தான் ஓகே நெக்ஸ்ட்டு கேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கார் ரேஸ் கேம் ஸோ இது வந்து கம்ப்யூட்டரைஸ்டு ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பையன் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கேம் பிளே பண்ணிகிட்டு இருக்காரு ஸோ இங்கே வந்து ஒரு ஹைலைட்டான விஷயமே என்ன அப்படின்னா இங்கே வந்துட்டு அப்படின்னா நம்மளை நாமளே வந்து மறந்துருவாங்க ஸோ அந்த மாதிரி தான் குழந்தைகளும் அப்படிதான் இருக்காங்க பெரியவங்களும் அப்படிதான் இருக்காங்க நம்மளோட ஃபன் மேக்ஸ்க்கு வந்தாங்க அப்படின்னாலே ஸோ அந்த பையன் சூப்பராக ப்ளே பண்ணுறாரு பாருங்களேன் நெக்ஸ்ட்டு கேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைக் ரேஸ் ஸோ நம்ம கார் ரேஸ் பார்த்தோம் இப்போ வந்து பைக் ரேஸ் வந்து ப்ளே பண்ணுறாங்க ஸோ பார்த்திங்க அப்படின்னாலே அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இதுவுமே வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேம் தான் நம்ம ரியல் பைக் வந்துட்டு ஓட்டுறதுக்கு நம்ம இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ரியல் பைக்காக நினச்சே வந்து நம்ம ஓட்டலாம் அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு கேம் இங்கே வந்து பாருங்களேன் அவங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஸோ நீங்களும் வந்து பைக் ரேஸ் ஓட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஃபன் மேக்ஸ் வந்து பாருங்கள் கண்டிப்பாக இந்த கேம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ நெக்ஸ்ட்டு கேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷ் ஹண்டிங் கேம் ஸோ தம்பி பாத்தீங்க அப்படின்னா அதை வந்துட்டு எவ்வளோ சீக்கிரமாக வந்து ஹன் பண்ண முடியுமோ பண்ணிட்டு ஸோ தம்பிகிட்டே கேட்கலாம் எப்படி என்ஜாய் பண்ணி பண்றாருன்னு சொல்லிட்டு ஹாய் தம்பி பேர் இந்த கேம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா இல்லை செலக்ட் பண்ணியிருக்கீங்களே இந்த கேம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு வந்து அப்படின்னா ஒரு ஒரு கேமும் வந்து இருக்குங்க எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபிஷ் ஹண்டிங்காக இருக்கட்டும் இல்லைனா வந்துட்டு நமக்கு ஸ்விங்காக இருக்கட்டும் அது மட்டும் இல்லாமல் கார் ரேஸ் அதுக்கப்புறம் பைக் ரேஸ் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிகிட்டே போகல அண்ட் இங்கே இன்னொரு ஸ்பெஷலான ஒரு கேமு கொண்டாந்துருக்காங்க ஸ்னோ பவுலிங் அண்ட் கிரிக்கெட் இது ரெண்டுமே இங்கே இருக்குது ஸோ அதையும் நம்ம போய் பார்த்துடலாம் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்களுக்கான கேம் ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ப்ளே பண்ணலாம் வாங்க ஓகே ஃபன் மேக்ஸில் நான் சொன்ன மாதிரி நமக்கான கேம் வந்தீங்க கேம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்னோ பவுலிங்னா ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்காங்க ஸோ இவங்க எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணி ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம் ஸோ இப்போ சார் வந்து ப்ளே பண்ணுறாரு ஸ்னோ பவுலிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள் சூப்பர் ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து ஸ்னோ பவுலிங் ஒரு டைம் பண்ணதுமே வந்து விழுந்துருச்சு ஸோ இதுவுமே வந்து ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு கேம் அப்படின்னு கூட சொல்லலாம் ஸோ நம்மளோட ஃபன் மேக்ஸில் இந்த கேம் வந்து நியூவாகவும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க ஸோ நெக்ஸ்ட்டு கேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரிக்கெட் தான் பாருங்கள் அந்த தம்பி செம்மையாக ப்ளே பண்ணுறாருல்ல ஸோ பாய்ஸ் நீங்கள் வந்துட்டு இங்கே ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஃபன் பேக்ஸ்க்கு வந்துடுங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நீங்கள் இண்டோராக வந்து ப்ளே பண்ண போறீங்க ஸோ அதுவுமே நமக்கு சேஃபாக இருக்கும் பாருங்களேன் இப்போ அவங்க பவுலிங் பண்ணுறாங்க தம்பி பேட் பேட்டிங் பண்ணுறாரு ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கிற மாதிரி வந்துட்டு ஒரு பிளேயிங்காக இருக்குது ஸோ நீங்கள் என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஃபன்